Welcome back to D4 UNCUT. இன்னைக்கு எங்கே போக போகிறோம்னா குற்றாலத்துக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே மழை பெய்யுது. mekkarai அந்த ஊருக்கும் போக போகிறோம். அங்கே ஒரு கோயில் இருக்குது. அங்கேயும் போயிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு இன்னைக்கு இந்த vlogல காட்டுறோம். இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்படியே கழுகு மலை ரோட்டில் coutrallam போயிட்டுருக்கோம். மழை பெய்யுது. எதையும் நோண்டாது. திவ்யா பார்த்தீங்கன்னா ஒரே தூக்க கலக்கத்தில் இருக்கா. கொஞ்சம் மறைச்சிக்கிட்டா தூக்கம் மூஞ்சி. திவ்யா மூஞ்சி காட்டாது. தமீரா அவங்க அம்மாவை ரவுடிசம் பண்ணுறான். தமீரா ஃப்ரெஷ் ஆகிட்ட.
ஆமா,
குளிக்கலைன்னாலும் அந்த வெள்ளத்தை பார்க்கறதுக்குன்னே நிறையா பேர் ஆசைப்பட்டு போவாங்க.
எனக்கு
அதில் ஒரு ஆள் நானும்.
குளிக்கிறது தான் பிடிக்கும்.
சரி, இன்னைக்கு தமீரா வெள்ளத்தில் முக்கிற வேண்டியதுதான். விண்டு மில்லை திரக்துல் பக்கத்தில் இருந்து பார்க்கணுன்னு சொன்னேன். அதனால் ஒரு ஸ்டாப் பண்ணியிருக்கு. அது சத்தத்தை பார்த்தீங்கன்னா விண்டு மில்லு ஓடுற சத்தத்தை டர்பைன் ஓடுற மாதிரி சத்தம் கேட்குது. பயங்கரமாக காற்றடிக்கிறதுனால சல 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 சலன்னு சுற்றுது. விண்டு மில்லை க்ளோஸாக வியூ பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம்.
ஏன் இப்படி கேக்குது?
காற்று அப்படி அடிக்குது. மேலே ஏறி போய் பார்க்குறியாடா? அந்த படியில் ஏறி போனோம்னா அப்படியே போய் டாம் க்ரூஸ் மாதிரி அங்கே மேலே உட்காந்துக்கலாம். வேண்டாம்.
போனா அங்க வரைக்கும் போயிருவாங்க.
ம்,
சும்மா போய் பாப்போம். ஏ கழுத்து அடிச்சு செத்து வராக்கா?
உன் கழுத்து அடிச்சு செத்து போக வச்சிருமே. அது தொடாத, கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்குண்டா, தொடக்கூடாது. ஏய் போதும், கிட்ட போகாத. இங்கே வா, பின்னாடி வா, பின்னாடி வா. அந்த வயராக போது வேறு, வயராக போது வேறு, அதில் கரண்ட் வரும்.
கிட்ட அடிச்சிருமா? அடிச்சிருமா?
தண்ணி ஓவர் ஃபால்ஸாக விழுது. ஆனால் இப்போ தான் குளிக்க விட்றாங்கன்ட்டு பேசுகிறாங்க. போய் பார்ப்போம்.
போட்டோ எடுக்கிறதுக்கு தான் குளிக்கணுமா?
குளிக்கிறது
அவுக்குறவா?
அவக்கு வேண்டாம்.
ஏன் அவுக்குறே? அவுக்குறே.
அம்மா ஐயா,
அவுத்துறவா? அவுத்துற எதுக்கு?
சிக்காயிரும்
என்னது ரெடி?
சிக்காயிரும்.
இல்ல, குளிக்க தானே போறோம். குளிக்கணுமா இதுல? ஆமா, அந்த
தமீரா அவளோட குரங்கு சேட்டையை ஆரம்பிச்சிட்டா. இப்போதான் குளிக்க விட்டுருக்காங்க. இங்கேருந்து நாங்கள் mekkarai போகிறோம். அடுத்து அங்கே போய் பார்க்கலாம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லாலா அல்வா கடை. இங்கே அல்வா வாங்கிட்டு கிளம்புறோம். குற்றால பயணினா திவ்யாவுக்கு கொள்ள உசுறு. அது வந்து இந்த பயணி குடிச்சிட்டு தான் அவளுக்கு மனசு நிறைவாக இருக்கும். இந்த பயணி கடைக்காரன் பார்த்தீங்கன்னா பாட்டிலில் 1 லிட்ரு கல்லும் வச்சுருக்கேன். அது அப்படியே சைலண்ட்டாக கேட்குறேன் நம்மகிட்ட வேணுமான்னு. திவ்யா வாங்கினேன்னா கொன்றுவேன்ட்டா. அந்த மலை மேலே உச்சியில் இருக்கு பாருங்க, அதுதான் திருமலை கோயில். மேக்கரையில் இருக்கிற திருமலை கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். மேலே இருக்கா கோயில். கோயிலுக்கு கார்லேயே போனீங்கன்னா 50 ரூபா அந்த மலையில் ஏறுறதுக்கு. மலை மேலே ஏறியும் போகலாம். ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்படியும் போகலாம். டேமில் தண்ணி சூப்பராக விழுது, சூப்பர். திருக்கோயிலுக்கு வந்துட்டோம். காற்று பே காற்று அடிக்குது, பே காற்று. திவ்யாவை தூக்கி போடுற அளவுக்கு காற்று அடிக்குது. ஃபோனில் மறந்துடும் போல் ஃபோட்டோ எடுக்கிறது இல்லையே.
அம்மா, அதே உழுற மாதிரி இருக்குமா?
இந்த கோயிலிருந்து வியூ பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கே டேமில் தண்ணி விழுது வருது ரக்துல
இவ்வளோ ஸ்லோவா தெரியுது. இதை தூக்கி காட்டுங்க.
தூரம். கோயிலோட செவத்தில் ஒரு பெரிய மயில் வந்து பாம்பை கடிக்கிற மாதிரி என்கிரேவ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பக்கமும். அதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னே மக்கள் கூட்டம் நிறைய. ஏங்க இந்த மெக்கரையை பாருங்கங்க அப்படின்றேன் அந்த ரக்துலு. திவ்யா இங்கே mekkarai கோயிலுக்கு வந்து வேண்டி எனக்காண்டி விளக்கு போடுறான். டைமண்டு. இங்கே கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கையில் உள்ள திண்ணீரை பூரா செவத்தில் அப்பி வச்சு ஏதோ நேர்த்திக்கடன் மாதிரி தெரியுது.
இல்லையா?
அதில் இல்லை, டைமண்டில்
கோல்டுல தான் தெரியுது.
ஒரே ஸ்டெப்பை போடுறேன்னு சொல்கிறேன் அண்ணன். அம்மா என்ன எதுக்கு அவன் அப்படி அடிச்சேன் அந்த பையன்? வச்சு கோயிலை போட்டுறாங்க, கோயிலை போட்டுறாங்க. கோயிலை நட சாத்துற டைம் வந்துருச்சு. அதனால் எல்லாம் உள்ளே ஓடுறாங்க மக்கள்கள்லாம். கோயிலேருந்து வந்தோடனே ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் பிரேக்கு. அங்கேருந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். அடி தமிரா அத்துல முதல்ல குளிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்குன்னு. குளித்த களைப்பில் திவ்யாவுக்கு ரொம்ப பசிச்சிருச்சு. நேராக குற்றால border கடைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே 7:45 ஆகுது. இங்கே அதுக்குள்ளே என் கூட்டத்தை பாருங்கள். பரவாயில்ல, உக்கார்றதுக்கு 2-3 சீட்டு கிடச்சது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்த vlogல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரையும் பை ஃப்ரம் D4 UNCUT. இதுதான் அந்த border கடையோட கோழி ஓட்டாக்கான காலு சிக்கன், நாட்டுக்கோழி.